அஜய், என்ன டாபிக் உங்ககிட்ட கேட்கலாம்?
எந்த டாப்பிக்கும் கேட்குற மாதிரி தெரியல எனக்கு.
லவ் பத்தி கேளுங்க, கரெக்டாக சொல்லுவா எல்லாத்தையும்.
ஸோ உனக்கு என்ன ட்ரீமு?
எனக்கு என்ன ட்ரீம்னா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்தேன். லவ் அப்படின்னா அது கடைசி வரைக்கும் இருக்காது.
கடைசி வரையும் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
ஃப்ரெண்ட்ஸ் கடைசி வரைக்கும் இருப்பானுங்க. நான் என்ன தப்பு பண்ணாலும் அவனுங்க எனக்கு எல்லாமே சொல்லியிருக்கானுங்க.
சரி, பசங்களை என்னென்ன விஷயத்துக்காக அழுவுங்க?
பசங்க என்ன
மோஸ்ட்லி பசங்க வந்து அழுகிறது வந்து வெளில காட்டிக்க மாட்டாங்கல்ல.
வீட்டில் ஆயிரம் கஷ்டம் இருக்கும், நம்ம அதெல்லாம் எதுவும் எடுத்துக்காம
பசங்க அதிகமாக ஷேர் பண்ணுற ஒரு விஷயம் யார்கிட்ட? அம்மா அப்பாட்ட பண்ணுவீங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணுவீங்களா, லவ்வர்ஸ் கிட்ட பண்ணுவீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் பண்ணுவேன். எல்லாமே எல்லாமே தான்.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ் ஏ டு செட் எல்லாமே. அப்போ நீ கெட்டு போனால் அது காரணமும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
இல்லையே, அவனுங்க ஏன் காரணமாக போகிறானுங்க?
அவங்ககிட்ட தானே, அவங்க தானே உனக்கு அட்வைஸ் சொல்லுவாங்க.
அவனுங்க ஏன் கெட்டு போகிற மாதிரி பண்ண போகிறானுங்க?
பண்ண மாட்டாங்க.
அவனுங்க நல்லது தான் பண்ணுவானுங்க.
அற்புதமான நண்பர்கள் சேர்ந்தா வெற்றிகள் குவியுமடா.
உங்களுக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க,
ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் பசங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது?
பசங்க தான், பசங்க தான்.
பசங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பசங்கள்ட்ட உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்?
பசங்க உண்மையே பேசுவானுங்க, பொண்ணுங்க மாரி பேசாதுங்க, அவ்வளோதான்.
பொண்ணுங்க உண்மையாக பேச மாட்டாங்களா? ஏன்டா அப்படி சொல்கிற?
பொண்ணுங்களே ஒன்றுமே பேசாதுங்க, எல்லாருமே தான்.
என்னையும் சேர்த்து சொல்கிறியா? நீ லவ் பண்ணுறியா?
லவ் பண்ணுற ஒரு பொண்ணை,
அப்புறம் ஏன் பொண்ணு லவ் பண்ணுற? நாங்களாம் உண்மையே பேச மாட்டோமே.
ஆனால் அந்த பொண்ணை லவ் பண்ணலையே.
உண்மையே பேசாது பொண்ணுங்க எதுக்கு பொண்ணுங்க லவ் பொண்ணு லவ் பண்ணுற?
உண்மையே பேசாதுங்க பொண்ணுங்க மனசு.
அப்புறம் ஏன் பொண்ணு லவ் பண்ணுற?
சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா? இவ்வளோ இன்டர்வியூ எடுக்கிறீங்க நீங்கள், நீங்கள் வந்து இந்த கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் வச்சுங்கிறீங்களா?
கேளு, நீ கேளு, நான் என்ன இருந்தாலும் ஆன்சர் சொல்லு. கேளு.
சரி, நீங்கள் லவ் பண்ணுறீங்களா?
பண்ணல, நிஜமா பண்ணலடா, சிங்கிள்ரா.
பண்ணலையா? நிஜமா? இந்த காலத்தில் யாருக்கா சிங்கிளாகிறாங்க? நீங்களே போய் தான் சொல்கிறீங்க.
ஏய் நிஜமாவே இப்போதைக்கு நான் லவ் பண்ணலடா.
அப்படி சொன்னீங்கன்னா செயின் அவன் சொல்லிட்டு போறான்.
இப்போ பார்த்தீங்களா, இது இவங்க கூட ஜாலியாக இருந்து போயிடலாம்.
இவன் அந்த மாதிரி நாள் தான் இவன்.
என்னது அவன் வந்து இப்போ எனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னு சொன்னா உனக்கு ஜாலியாக இருக்கு,
அவன் பண்ணுவான் அவன்.
பாருங்க, நான் ஒன்று எதனா சொன்னால் அவனை எது ஒரு கவுண்டர் கொடுக்குறான், அவள் தான்.
இதான் ஜாலி இல்லை?
இதுதான் ஜாலி.
சரி, அம்மா அப்பாவுக்கு சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? ஒரு நல்ல விஷயங்கள்
நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் இனிமேல் அதை பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
இனிமேட்டு பண்ண மாட்டேன், இதை அடுத்த வாட்டி சொல்லும்போது இதே அடுத்த வருஷம் இதே தானே சொல்லுவீங்க.
ஒரு நாள் கூட நான் காலேஜ் வந்து சீக்கிரம் போனதே கிடையாது. எல்லாம் இவன் தான் காரணம்,
அப்போ நீ அதான் சொன்ன, கெட்டு போனால் ஃப்ரெண்ட்ஸ் தான் காரணம்ல.
இவன் தான் காரணம்.
உங்கள் அம்மா கிட்ட அட்வைஸ்
இல்லை, ஆனால் நான் திட்டு வாங்கினாலும் என் கூட இருக்கிறது இவன் தான்.
என் சொத்து சுகம் எல்லாமே என் நண்பன் தானடா.
அம்மா கிட்ட எதுக்கு திட்டு வாங்கினா, கடைக்கு போயிட்டோன்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா என்னால் போக முடியாதுன்றவேன்.
போனால் போ பிடிக்காது.
போக பிடிக்கும், கடைக்கு போனால் யாருன்னா ரோட்டில் இருப்பாங்க, சரி யாருன்னா இருந்தாங்கன்னா பார்க்கலாம்.
ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா, ஏ ராஜா ராஜா
அதுக்காக போகலாம். ஆனால் அவ்வளோ தூரம் ஏந்து போயிட்டு அது போய் வாங்கின்னு வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
உன்னோட ஏம் என்னடா, ட்ரீம் என்னது, என்னெல்லாம் பண்ண, என்ன வேலைக்கு போகணும், என்ன ட்ரீம், உன்னோட ட்ரீம் என்ன?
அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
சூப்பர்டா. வேற நீ வேலைக்கு எப்படி, வேலைக்கு போனால் தானே பார்த்துக்க முடியும். என்ன வேலைக்கு போகணும் பிளானு?
அதாங்க தெரியல,
என்னடா படிக்கிற எல்லாமே என்ன வேலைக்கு போகணும்னு தெரியாமே படிச்சுட்டு இருக்கீங்க.
எதுக்கு படிக்கிறதுனே தெரியாமல் படிச்சுன்னு இருக்கிறோம் நாங்கள்.
நம்ம இன்ஜினியரிங்கடா.
அதான்டா டே.
இன்ஜினியரிங்காடா?
ஆமாங்கா, மெக்கானிக்கல்கா.
என்ன டிபார்ட்மெண்ட்டு? சூப்பரு.
பொண்ணுங்களே இருக்காது, இருக்கிறது ஒரு அஞ்சு பசங்க தான். என் கிளாஸ்லேயே அஞ்சு பசங்க தான் இருக்கிறோம்.
கூட போய் நர்சிங் போய் பொண்ணு
அதில் இவனும் ஒருத்தன்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான், அஞ்சு பேர் தான் இருப்போம்.
காலேஜ் லைஃபோட இப்போ ஸ்கூல் லைஃப் பெஸ்ட்டாக இருக்கா இல்லை எப்படி? ஸ்கூல் லைஃபோட காலேஜ் லைஃப் நல்லா தான் இருக்குது.
காலேஜ் லைஃப் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
என்ன என்னென்ன விஷயங்கள்லாம் சேஞ்ச் ஆகுது ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும்?
பசங்க கூட இருக்கும்போது ஜாலியாக இருக்குது. அவனுங்க கூட ஒன்றும் இல்லை. அப்போ யூனிஃபார்ம் மாட்டின்னு போனோம், இப்போ கலர் ட்ரெஸ் போட்டுன்னு போகிறோம், அவ்வளோதான்.
ஆனால் ரெண்டுமே ஒன்று தான்.
ஆ, ரெண்டும் ஒன்று தான்.
அப்போ காலேஜ்லலாம் இந்த கட் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரியெல்லாம்
அதெல்லாம் நடக்குது தானே.
ம் ஒரு நாள் காலேஜ் போகலாம், நான் இவனை ஃபோன் பண்ணுவேன், இல்லை படத்துக்கு போகலாம் வா, இல்லை பீச்சுக்கு போகலாம் அப்படின்னுவான். இல்லை இன்னைக்கு காலேஜே போவானா அப்படின்றவான்.
அது நீ சொன்னி அவன்
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. பூவாறு கடலில் சேரும் அந்த இடத்தில் உங்க.
என்னென்ன விஷயங்கள்லாம் ஸ்கூல் லைஃப்பில் மிஸ் பண்ணுறீங்க இப்போ காலேஜ்க்கு வந்து?
என்ன இல்லை விஷயம் மிஸ் பண்ணுறோன்னா, ஸ்கூல் விட்டா சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஏதா காலேஜ் விட்டால் லேட், எவ்வளோ சீக்கிரம் விட்டால் லேட்டாக தான் போகிறீங்கல்ல?
ஆமாம்,
பொண்ணு பின்னாடி சுத்தினா அதானே பண்ண முடியும் உன்னால.
ஸ்கூல் கேர்ள்ஸ் பண்றேன்னு சொல்றான். டேய் என்னடா
இங்கே பாரு, அவனோட உண்மையெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டாங்க.
உண்மை அதானே உண்மை, அதான் உண்மை.
உண்மை அதான், அதான் உண்மை. கூட நான் தானே போறேன், எனக்கு தானே தெரியும்.
தெரியுமா?
ஒரே ஒரு பொண்ணு வந்து நீங்கள் சொல்ல சொல்லுங்க, நான் வந்து ஒரு பையனை உண்மையாக ஏமாத்திட்டேன்னு.
உண்மையை ஏமாத்திட்டேன்னா ஏமாத்திட்டு கொஷின் என்ன பேசுற எனக்கு?
ம் இல்லை இல்லை, உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? உண்மையாக லவ் பண்ண லவ் பண்ணி நான் வந்து என் ஃபேமிலிக்காக தான் அவங்கள விட்டேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
லவ் பண்ணி விட்டு போயிட்டேன்னு
இல்லை, அவங்க யாருன்னா ஒருத்தங்க அவ அவனை விட பெட்டராக ஒருத்தன் கிடைச்ச உடனே விட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓ, பசங்க எல்லாமே நல்லவங்க, பொண்ணுங்க நாங்கள் எல்லாம் கெட்டவங்க.
பசங்க ஆமாம், பொண்ணுங்க தான் கெட்டவங்க.
எல்லா பொண்ணும் அப்படி இருக்குன்னு நினைக்காதடா. அது தப்புடா, அது தப்புடா,
எல்லா பொண்ணு
நீயே கூட இருந்து பேசாதடி.
என்னடா அடி,
ஏ என்ன எல்லா பொண்ணுங்களும் ப பத்தில் ஒருத்தர் எங்களுக்காக குரல் கொடுத்தா போதும்.
எல்லா பொண்ணும் அதே மாதிரி இருக்காதுன்னு சொல்ற.
யாரு கொடுத்தாலும் நாங்கள் வந்து நல்லவங்கன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. எங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படின்னு.
அப்போ நாங்களாம் கெட்டவங்களா?
ஆமாம், நீ பொண்ணுங்களை சொல்லும்போது பசங்களும் சொன்ன தப்பு.
டேய் அது நீ இம்ப்ரெஸ் ஆகி நீ பண்ற வேலை அது.
எங்க எங்க திரும்ப சொல்லுங்க.
நீ இம்ப்ரெஸ் ஆகி நீ பண்ற வேலைடா அது. அது அவங்க பொறுப்பு கிடையாது.
நான் அந்த நான் அந்த பொண்ணை கெட்ட பொண்ணுன்னு சொல்லடா. அது நான் எப்படி சொல்றேன்னா,
நீ இப்போ நீ சுத்தி நீ இது பண்றது அதெல்லாம் அவங்க உன்னை நீ நீ வந்து இப்போ புடி, நீ அவங்களுக்கு பிடிச்சிச்சு நீ போய் சுத்துற அவங்க முன்னாடி. அவங்க வந்து உன்னை வெறுக்கக்கூடாது சொல்லி உன்னை இது பண்றாங்க, நீ உடஞ்சிடக்கூடாதுன்னு. அதுதான்
அக்கா அந்த பொண்ணு பார்க்கணும் தான் இன்டர்வியூ கொடுக்க வந்தேன் நான்.
சரியா?
அந்த பொண்ணுகிட்ட பேசுறது இல்லை.
சரியா?
நீ எதனா எடிட் பண்ணி போட்டு என் லவ் ஒரேடியா பிடிச்சிடாதீங்க.
அந்த பொ அந்த பொண்ணு கொஞ்சம் தெரியுமா?
தெரியும்.
நீ ஃபாலோ பண்ணதெல்லாம் தெரியுமா?
தெரியாமலே எப்படி
தெரியாம டெய்லி காலேஜ் போயின்னு இருக்கான்.
தெரியாம எப்படி ஏன் லவ் பண்ண முடியும்?
டெய்லி சுத்துறாங்க பின்னாடி,
டெய்லி சுத்திட்டு இருக்க.
டெய்லி தான் சுத்துறேன்.
டெய்லி சுத்துறான் பின்னாடி வீட்டுக்கு.
வீட்டுக்கு தெரியுமா நீ சுத்துறது?
வீட்டுக்கும் தெரியும், தெரியும், தெரிஞ்சு தானே பண்ணுகிற இல்லன்னு.
வீட்டுக்கு தெரியுமா? எதுவுமே சொல்லையா வீட்டில்?
அம்மாவுக்கு தெரியும். அம்மா என்ன சொன்னாங்கன்னா, படிக்கிற வரைக்கும் நல்லா படிப்பா,
பாப்பா எப்படியாவது போயிட்டு வாப்பா.
அப்பாவுக்கு தெரியுமா?
அம்மா இருக்கிறேன். தெரியாதுக்கா.
இப்போ தெரிஞ்சிடும்ல.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
சரி, அதெல்லாம் தப்பு. நான் ஒழுங்கா படிடா.
ஆனால் நான் எல்லா பொண்ணையும் கெட்ட பொண்ணுன்னு சொல்லக்கா. ஒரு சில பேர் இருக்காங்க. ஏன்னா இந்த போன வருஷத்தில் நான் கற்றுக்கிட்டேன், ஒரு சில பேர் யார் யார் எப்படின்னு கற்றுக்கினேன்.
சும்மாதான்.
அதனால தான் நான் சொன்னேன்.
சரி, அப்பெல்லாம் இல்லை.
ஒருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேறையா இருக்கலாம், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அதுதான்.
புரியுது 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 புரியுது.
ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க, நான் அவனுங்க கூட இருந்திருப்பேன் இந்த வருஷம். அடுத்த வருஷம் நான் இருப்பேனா இல்லையான்னு தெரியல எனக்கு.
ஏன்டா அவஸ்தைப்பட மாதிரி?
ஏய் அது ஏன் சொல்லக்கூடாது,
ஏன் இவன் வந்ததுலேருந்து ராங்காவே பேசுறான். போதும்.
போதும் போடா.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. ஆலமர சேனலை,
சேனல்
என்ன சேனலு?
ஆலமர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆலமர சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுவோப்பா.
ஏதோ ஸ்டாப் மாதிரி பேர் இருக்குது.